மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே ஆலங்காடு ஊராட்சி ஏகோஜி மகாராஜபுரம் கிராமத்தைச் சேர்ந்த பட்டியலின மக்கள் வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி அதே ஊரைச் சேர்ந்த நத்தம் புறம்போக்கு நிலத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் திரு சீனிவாசன் அவர்கள் தலைமையில் குடியேறும் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். 6ஆம் தேதி காலை 9 மணி முதல் அப்பகுதியைச் சேர்ந்த பட்டியலின மக்கள் அந்த நிலத்தில் கீற்று கொட்டகைகளை போட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மதியம் அந்த கொட்டகைகளில் சமைத்து சாப்பிட்டனர். தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் அப்பகுதி மக்களும் அங்கேயே தங்கியுள்ளனர். இரவும் போராட்டம் நீடித்து வருகிறது. இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர்கள் விவசாய தொழிலாளர்கள் சங்கம் திரு ஸ்டாலின், விவசாய சங்கம் திரு துரைராஜ், CITU சங்கம் திரு மாரியப்பன், மாதர் சங்கம் திருமதி வெண்ணிலா, ஜனநாயக வாலிபர் சங்கம் திரு அறிவழகன், இந்திய மாணவர் சங்க மாவட்ட தலைவர் அமுல் காஸ்ட்ரோ உட்பட பலர் கலந்து கொண்டுள்ளனர். தற்போது மாவட்ட செயலாளர் அவர்களின் பேட்டியை காண்போம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய மாவட்ட செயலாளர், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் சீனிவாசன். ஆலங்காடு ஊராட்சி, கொள்ளிடம் ஒன்றியத்தில் இருக்க ஆலங்காடு ஊராட்சியில் இருக்கின்ற மகாராஜபுரம் இந்த பகுதியில் 273/1 அதில் வந்து நத்தம், அரசு நத்தம் என்ற ஒரு 3.5 ஏக்கர் நிலம் இருப்பது தெரிய வந்தது. அந்த மகாராஜபுரத்தில் இருக்கின்ற தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரே குடும்பத்தை ஒரே வீட்டில் 3 பேர் 4 பேர் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை வந்து ஒரு அரசு புறம்போக்கு இடம், இந்த இடத்துல வந்து நமக்கு அரசர் கேட்டு நம்ம வந்து வீடு கட்டலான்னு ஒரு முடிவு பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர், கோட்டாட்சியர், தாசில்தார் எல்லாரையும் அணுகுறாங்க. அணுகி இது பண்ணும்போது அவங்களுக்கு வந்து தக்க பதில் கிடையாது. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மட்டும் என்ன சொல்கிறாருன்னா, தேர்தல் முடியட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இடத்த வந்து எங்களுக்கு அளந்து காட்டுங்க, இது வந்து புறம்போக்கு இடமா இருக்குதுன்னு சொல்லும்போது தாசில்தாருக்கு மனு கொடுக்குறாங்க. தாசில்தார் என்ன பண்ணுறாருன்னா, அளவையாளர் சர்வேருக்கும் விஏவுக்கும் தபால் கொடுத்து நீங்கள் போய் அளந்து காட்டுங்கன்னு இருக்காங்க. அளந்து காட்டும் போது புறம்போக்கு இடமா இருக்குது. அந்த இடத்த வந்து அளந்து பவுண்டரி காட்டுறாங்க. யாருக்கு? அந்த மகாராஜபுரத்தில் இருக்கிற கலியனுக்கும் சேட்டுக்கும் அளந்து காட்டுறாங்க. அளந்து காட்டின பிறகு இது புறம்போக்கு இடம் தானே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 35 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வீடு கட்டுறாங்க. வீடு கட்டணும். அதை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், தாசில்தார், புதுப்பட்டினம் காவல் ஆய்வாளர் இவர்களெல்லாம் வந்து அராஜக முறையில் அந்த குடிசைகளெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு போய் நாசம் பண்ணுறாங்க. அவங்க பாவம் அந்த காலத்தில் இந்த நேரத்தில் வந்து தலித்துகள் வாழ முடியாத சூழ்நிலை இருக்கும்போது அவர்கள் வந்து அதை செலவு செய்த அந்த குடிசையெல்லாம் பிரித்து நாசம் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த தகவல் எங்களுக்கு வருது. எங்களுக்கு வந்தோடனே இந்த இடத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது இது வந்து அரசு புறம்போக்காக இருக்குது, அதுக்கான ஆதாரங்கள் பூரா எல்லாமும் இருக்குது. பார்த்துட்ட பிறகு நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் தலையிட்ட பிறகு உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னா, புதுப்பட்டினம் காவல் ஆய்வாளர், இந்த சம்மந்தப்பட்ட கலியன், அந்த சேட்டு, சம்மந்தப்பட்ட பெண்கள் ஒரு 8 பெண்கள் மேலே ஒரு வழக்கு பதிவு பண்ணி நீங்கள் வந்து வர 5ஆம் தேதி நீங்கள் வந்து காவல் நிலையம் வரணும், உங்கள் மேலே விசாரணை இருக்குன்னு அழைக்கிறாங்க.
அதுக்கு பிறகு என்ன பண்ண, 4ஆம் தேதி என்ன பண்ணுறார் தாசில்தார், ஒரு பீஸ் மீட்டிங் இருக்குது உங்களுக்கு, நீங்கள் வந்து 3 மணிக்கெல்லாம் நீங்கள் வந்து அலுவலகம் தாசில்தார் அலுவலகம் வந்துடணும்னு சொல்லி தாசில்தார் மனு கொடுக்குறாரு. மனு கொடுக்கும்போது என்ன சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த சம்மந்தப்பட்ட இடம் வந்து அரசு இடம், டிஸ்ட்ரிபியூட் யாருக்குன்னு கேட்டால் அரசுக்கும் அந்த சம்மந்தப்பட்ட மகாராஜபுரம் அந்த தலித் மக்களுக்கும் தான். ஆனால் அவர் என்ன பண்ணுறார் தாசில்தார், ஏ தரப்புன்னு சொல்லி சம்மந்தம் இல்லாத சில பேரை போட்டு பி தரப்புன்னு சொல்லி இந்த கலியன் அந்த சேட்டை இவர்களை போட்டு அனுப்புகிறாரு. நாங்கள் வந்தோடனே என்ன கேட்டால், எங்களுக்கு நாங்கள் கட்சியில் முடிவு பண்ணி பண்ணும்போது இது எப்படி வந்து ஏ தரப்பாக அவங்களை சேர்க்க முடியும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து அங்கே பார்க்கும்போது தாசில்தார்கிட்ட பேசுகிறோம், அந்த புதுப்பட்டினம் இன்ஸ்பெக்டர் பேசுகிறோம். இது வந்து ஏ தரப்புன்னு போடவே கூடாது, கவர்மெண்ட் தான் நீங்கள் இது பண்ணணும், எப்படி இப்படி போட்டிருக்கீங்க, நீங்கள் அளந்து கொடுத்த மாதிரி பவுண்டரியெல்லாம் அளந்து கொடுத்த மாதிரி இப்படி எப்படி பண்ணுறீங்க போகிறோன்னு சொல்லும்போது ஒரு பிரச்சனை நடைபெறுது. அப்புறம் நாங்கள் பார்த்தோம், இது கலெக்டரோ அல்லது எஸ்பி வரட்ட பேசிடுவோம், இதை நாங்கள் பேச முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் சம்மந்தப்பட்டு இன்றைக்கி வந்து என்ன பார்க்கும்போதுன்னா எல்லா ரெக்கார்டும் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஒரு 50 வருஷத்துக்கான ஈசி போட்டு பார்த்தாச்சு. இது அரசோட புறம்போக்கு இடமாக தான் இருக்குது. அதனால இன்றைக்கி என்ன கேட்டால் ஒரு 45 குடும்பத்தில் உள்ளவங்க வீடு மனை இல்லாதவர்கள் வந்து இன்றைக்கி வீடு போட்டிருக்காங்க. மார்க்சிஸ்ட் கட்சியோடைய தலைமையில் தான் இந்த வேலை நடந்திருக்கு. அதை நாங்கள் பாதுகாப்போம். நிச்சயமாக இந்த இடத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போராடி அவர்களுக்கு பயனாளிகளுக்கு அதை பெற்றுத்தர வரைக்கும் எங்களுடைய போராட்டம் என்பது ஓயாது.